வணக்கம். இன்றைக்கி பதிவில் ஆல்ஃபா ஆல்ஃபா அப்படின்னு குதிரை மசால் அப்படின்னு தமிழில் பேர் அதுக்கு. அந்த இலை க்ரீன் லீஃப் பறிச்சிட்டு வந்திருக்கேன், மைக்ரோ க்ரீன். அந்த இலைய வந்து ஒரு இது அஞ்சு நாள் பயிர். இதை பறித்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி வச்சுருக்கிறேன். இதை வச்சு இப்போ ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமான சத்தான ஒரு சாறு எடுத்து அந்த ஜூஸை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்க்கலாம். நல்லா அலசின இலைய இப்படி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிறேன். இதுதான் குதிரை மசால் அப்படின்னு சொல்கிறது. இங்கிலீஷில் ஆல்ஃபா ஆல்ஃபா அப்படின்னு சொல்லுவோம். இதை வச்சு தான் இப்போ ஜூஸ் போட போகிறேன். இந்த குதிரை மசால் செடி இலைய இதில் போட்டுக்கிறேன். மிக்சியில் எல்லாத்தையும் நல்லா சுத்தம் பண்ணி வேரோடு அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வேரில் மண் இல்லாமல் அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை ஜாரில் போட்டுக்கிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு ரெண்டு இணுக்கு கருவேப்பிலை, ஒரு நாலு ஸ்பூன் அளவு கட்டி தயிர், ஒரு நாலு பேர் அளவுக்கு ஜூஸ் போட போகிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு ஒரு டம்ளர் தண்ணி விட்டு இதை அப்படியே மிக்சியில் போய் அரைச்சிட்டு வரலாம். இதோ நல்லா எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஜூஸாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போது இந்த ஆல்ஃபா ஆல்ஃபா இலையை அரைச்சி நல்லா ஜூஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதில் எல்லா சத்தும் இருக்குது, கொஞ்சம் நெஞ்ச சத்து இல்லை. இது வந்து எப்படி சொல்கிறது, தீவனங்களுக்கெல்லாமே இது ஒரு அரசி அப்படின்னு சொல்லலாம். இதில் புரோட்டீன், விட்டமின், மினரல் எல்லாமே அதிகமாக இருக்குது. இது அலர்ஜி, மலச்சிக்கல், கொலஸ்ட்ராலு, நெஞ்சு எரிச்சல், எதுக்களிக்குதுல்ல அதுக்கு, குடல் சுத்தம் பண்ணுறது எல்லாத்துக்குமே இது ஒரு அருமையான ஒரு மருந்து. அப்புறம் சிறுநீர் பாதிப்பு உள்ளவங்க, அடிவயிறு வலி, வயிற்று வலி இந்த மாதிரி உள்ளவங்களும் இந்த ஜூஸை அடிக்கடி குடிச்சிட்டு வரலாம். இதில் நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது. மூட்டு வலி, எலும்பு வ எலும்பு தேய்மானம், எலும்பு வலி, இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு. கெட்ட கொழுப்பை உடம்புலேருந்து எடுத்துட்டு எடையை கூட்டாமல் பார்த்துக்கும் உடம்புல. அப்புறம் வந்து பெண்களுக்கு மாதம் மாதம் மாதவிடாய் இருக்குல்ல, அந்த மாதவிடாய் காலத்தில் வந்து அதிக இரத்தப்போக்கு போகாமலும், அந்த மாதவிடாய் வந்து க கரெக்டான மாதம் மாதம் எந்த லெவலில் போகணுமோ அந்த லெவலில் வச்சுக்கும். ஈஸ்ட்ரோஜன் அளவை கட் கட்டுக்குள்ளே வச்சுக்கும். அப்புறம் புத்துநோய் செல்கள் இருக்குல்ல, அந்த புத்துநோய் செல்களை வளர விடாமல் பார்த்துக்கும், வராமலும் பார்த்துக்கும். அப்படி எப்படி சொல்கிறதுனா, புத்துநோய் ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சுன்னா அந்த செல்கள் அதுக்கு மேலே வளராமல் இருக்கும். சுகர் பேஷண்ட்டு இது ரொம்ப எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா சுகர் வந்து இதில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அதிகமாக இருக்கிறதுனால இன்சுலின் சுரக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அந்த இன்சுலின் அளவையும் கட்டுக்குள்ளே வச்சுக்கும். அதனால் இதை சுகர் பேஷண்ட்டு அதிகமாக எடுத்துக்கலாம். இப்போ சில பேருக்கு மூக்கில் ரத்தம் வரும். அந்த மூக்கில் ரத்தம் வரவங்க வந்து இதை எடுத்துக்கலாம். அது ஹீட்டால் தான் வரும் சில பேருக்கு. அந்த மாதிரி வரவங்க இந்த ஜூஸை டெய்லி கூட எடுத்துக்கலாம். சாப்பாட்டில் இது ஒரு உணவு மாதிரியே நம்ம சேர்த்துக்கிட்டே வரலாம். அப்படிப்பட்ட ஒரு இது இது ஒரு இந்த ஆடு மாடு குதிரைங்களுக்கெல்லாம் இது ஒரு தீவன புல் தான். ஆனால் இந்த தீவன புல்லை நாம் வந்து இதை ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மைக்ரோ கிரீன் மாதிரி வளர்த்து அதை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்மளோட உடம்புல சக்தி பெருகும், ஆரோக்கியம் கூட்டும், நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக கிடைக்கும். இந்த விதையை வந்து முளை கட்டி சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா மாதவிடாய் வந்து இர்ரெகுலர் இல்லாமல் கரெக்டாக வரும். அந்த காலத்தில் வந்து அவங்களுக்கு ஏற்படுற வ கர்ப்பப்பையில் ஏற்படுற எந்த ஒரு பிரச்சனைக்கும் இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை இதை சாப்பிட்றதுனால என்ன, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சில பேருக்கு வரும், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை சில பேருக்கு வரும். அந்த மாரி வரவங்க வந்து இதை வந்து இந்த விதையை வந்து முளை கட்டி அந்த முளை கட்டின ப இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா ரொம்ப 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 உடம்பு நல்லது. இப்படிப்பட்ட ஒரு உடம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கிற ஒரு குதிரை மசால் கொண் அப்படின்னு சொல்ல போகிற ஆல்ஃபா ஆல்ஃபாங்கிற செடியை நாம் வீட்டில் எல்லாருமே வளர்க்கலாம். இது வந்து நான் இப்போ எடுத்துகிட்டு வந்தது வந்து அஞ்சு நாள் பயிர். அஞ்சு நாள் பயிரை ஏன் எடுத்துகிட்டு வந்தோன்னா அப்போ தான் வேரோடு நம்ம அடித்து ஜூஸாக குடிக்கலாம். அதனால் இதை எடுத்துகிட்டு வந்துருக்கோம். இப்படிப்பட்ட தீவன புல்லை நம்ம வீடுகள் தோறும் வளர்க்கணும். இப்போது இதை வந்து ஒரு கண்ணாடி கிளாம் கிளாஸில் ஊற்றிக்கலாம். இது குடிக்கிறதுக்கு கசப்பு தெரியாது, ருசியாக இருக்கும், எல்லோரும் விரும்பி குடிக்கலாம். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன், அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். கொத்தமல்லி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆல்ஃபா ஆல்ஃபா கீரை தான் அதிகமாக இதில் இருக்குது. அதனால் இதை எல்லோரும் விரும்பி சாப்பிட்லாம். அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஜூஸு, ஆரோக்கியமான ஜூஸு தான் இந்த குதிரைவால் மசால் ஜூஸ். அவ்வளோதான். அருமையான ஆல்ஃபா ஆல்ஃபா குதிரை மசால் அப்படிங்கிற இலையிலிருந்து ஒரு ஜூஸை போட்டிருக்கிறேன். இதை எல்லாரும் விரும்பி குடிப்போம். நல்லாயிருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?